அசாம் மாநிலத்தை பூர்வீகமாக கொண்டவர் Kayadu Lohar. மாடலிங் போட்டிகளில் நுழைந்து அப்படியே சினிமாவுக்கு வந்தவர். கன்னடம், மலையாளம், தெலுங்கு, மராத்தி ஆகிய மொழிகளில் நடித்துள்ளார். டிராகன் படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமாகிறார். அந்த படத்தை அடுத்து இதயம் முரளி படத்திலும் நடித்து வருகிறார். இதயம் முரளி படத்தின் அறிவிப்பு நிகழ்வு சென்னையில் உள்ள தனியார் கல்லூரி ஒன்றில் நடந்தது. அதில் கலந்து கொண்டு முதல் முறையாக மேடையேறி பேசினார். அந்த நிகழ்ச்சி முடிந்த அடுத்து ஒரு மணி நேரத்தில் தனியார் ஹோட்டல் ஒன்றில் நடைபெற்ற டிராகன் படத்தின் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டார். இதயம் முரளி நிகழ்ச்சியில் மேடையேறி முதல் முறையாக பேசியவர் அடுத்த ஒரு மணி நேரத்தில் நடந்த டிராகன் நிகழ்வில் கலந்து கொண்டு பேசும் போது, இதுதான் என்னுடைய முதல் மேடை, அதனால் ரொம்ப பதட்டமாக இருக்கிறேன் என பேசி அதிர்ச்சி அளித்தார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.